ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி டூ இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் வச்சு பண்ணுற மாதிரி ஒரு ஹெல்த்தியான சம்மர் ட்ரிங்க்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு ஒரு பழுத்த ஃப்ரெஷ்ஷான மாம்பழத்தை எடுத்துக்கோங்க. அது ஒரு மிக்சர் ஜாரில் குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு மில்க் ஊற்றி அதை அடிச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த பால் வந்து நான் காய்ச்சி ஆற வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சு சில்லாக எடுத்த பால். அப்புறம் அடித்த மிக்சரை ஒரு கிளாஸ் பவுலில் ஊற்றி அதுக்கு மேலே குட்டி குட்டி பீஸாக கட் பண்ணி வச்சுருக்க மேங்கோஸை நான் டெக்கரேஷனுக்காக போட்டிருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் இதில் சுகர் வந்து ஆட் பண்ணலை. உங்களுக்கு தேவையான கொஞ்சம் சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிப்பியை வீட்டில் செஞ்சு பார்த்து எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபிஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே Ammu vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.